ஹாய் அனைவருக்கும் வணக்கம். Good morning, very good morning. So இந்த வீடியோ எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, லாஸ்ட் டைம் வந்து நான் டிக்கெட் புக் பண்ணாமல் ஒரு எமர்ஜென்சி, தம்பிக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு டக்குன்னு கிளம்பி வர்ற மாதிரி ஆயிடுச்சு. அப்போ பார்த்தீங்கன்னா லோக்கல் டிக்கெட் எடுத்து ஸ்லீப்பரில் வந்துக்கலாம், டோக்க இது வந்து என்னது ஃபைன் கட்டி ஸ்லீப்பரில் வந்துக்கலாம், சீட் கிடச்சா ஓகே, கிடைக்கலன்னா நம்ம எப்படியாவது அட்ஜஸ்ட் பண்ணி போய்க்கலாம். இருந்தாலும் பயத்துலேயே தான் வந்தேன். ஆனால் எதிர்பார்க்கவே இல்லை சீட்டெல்லாம் கிடைக்கும் அப்படின்னு. அப்புறம் டிடிஆர் பார்த்தீங்கன்னா ஃபுல் ட்ரெஸ்ஸாக இருக்குது வண்டி, டீ சீட்லாம் கிடையாது அப்படின்ட்டாங்க. நானும் ஒரு நாலஞ்சு சீட்லாம் உட்காந்து பார்த்தேன், எங்கேயும் சீட்டு கிடைக்கல அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. ஸோ ஐயப்ப சாமிகள்லாம் வந்திருந்தாங்க. அந்த சீட்லேயாவது நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி உட்காரலாம், அங்கே போய் உட்காரலான்னு பார்த்தா அவங்க உட்காரக்கூடாது அப்படின்ட்டாங்க. அப்புறம் கடைசியாக பார்த்தீங்கன்னா ஒரு பீகார் பசங்க, வயசெல்லாம் கொஞ்சம் கம்மி, சின்ன சின்ன பசங்க தான் இருந்தாங்க, பெரிய பசங்களும் இருந்தாங்க. ஃபுல்லாக அவங்க பீகார் பசங்கன்னே தெரியாது, ஃபுல்லாக இந்திக்கார பசங்களாக இருந்தாங்க. நான் பயந்துட்டே போய் உட்காந்தேன். சரி உட்காரும்போது ஃபர்ஸ்ட் அந்த பையன் சொன்னா வேண்டாம் அப்படின்னு கீழே இருக்கிற பையன் சொன்னான். அதுக்கப்புறம் ஒரு பையன் ஓகே உட்காந்துக்குங்க அப்படின்னு சொல்லிட்டான். நான் வந்து ஒரு அஞ்சு மணிக்கு ட்ரெயின் ஏறினேன். அப்புறம் நைட் ஆக ஆக அவங்க எந்த ஊர் என்னன்னு விசாரிச்சாங்க, டிக்கெட் இல்லையா அப்படிங்கிறதெல்லாம் விசாரிச்சாங்க. அவங்க ஹிந்தியில் என்ன கேட்டாலும் நமக்கு புரியும் அப்படிங்கிறனால நான் பதில் சொன்னேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எப்படி இப்படி தனியாக வர்றீங்க, புக் பண்ணாமல் லேடிஸ் தனியாக வர்றீங்க அப்படின்லாம் சொல்லி சொன்னாங்க. வேறு எமர்ஜென்சி இந்த மாதிரி வர்ற மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு நான் சொன்னேன். அப்புறம் அவங்களும் பார்த்துட்டு சரி எங்கே எங்கள் சீட்டு கீழே படுத்துக்கிறீங்களா நைட்டு என்ன பண்ணுறீங்கன்னு கேட்டாங்க. நானும் ஆல்ரெடி ஃபிக்ஸ் ஆகிட்டேன். சரி ஓகே சீட் கிடைக்கல அப்படின்னா கிடைக்காத பட்சத்துக்கு நம்ம வந்து கீழேயே பெட்ஷீட்டெல்லாம் ஆல்ரெடி ரெடியாக கொண்டு வந்துட்டேன். கிடைக்கல அப்படின்னா நம்ம கண்டிப்பாக அதை தான் பண்ணணும் அப்படின்ட்டு வந்துட்டேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த பையன் வந்து பீகார் பசங்க என்ன பண்ணாங்க, ஒரு பசங்க அட்ஜஸ்ட் பண்ணி ஒரு சீட்டில் அவங்க ரெண்டு பேர் படுத்துட்டு எனக்கு ஒரு சீட் கொடுத்தாங்க. லேடிஸ் நீங்கள் தனியாக படுக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணாங்க. ஏன்னா இதை வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. இந்த நம்ம நம்மளாம் இருந்தோம் அப்படின்னா ஒரு இந்திக்கார பொண்ணு வந்தாலோ இல்லை பையன் வந்தாலோ அவன் இந்திக்காரன் அப்படின்னு மட்டும்தான் நம்ம நோட் பண்ணுவோம் தவிர அவங்களோட சேஃப்டி என்ன அப்படின்னு நம்ம பார்ப்போமான்னு தெரியல. ஆனால் பட் அவங்க வந்து ஒரு அஞ்சு ஆறு பசங்க ஃபுல்லாக இருக்கையில் ஒரு லேடிஸ் வரும்போது லேடிஸ் தனியாக வர்றதே தப்பு தான், இருந்தாலும் சேஃபாக இது பண்ணுங்க, ட்ராவல் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி நமக்கு எனக்கு சொன்னாங்க. எனக்கு சேஃப்டியாக இருக்கணும் அப்படிங்கிறதையும் யோசிச்சாங்க. ஏன்னா நம்ம தனியாக அந்த டைம் எனக்கு கொஞ்சம் பயம், அவங்க சீட் கொடுக்குறதுன்னு சொல்கிறதுமே எனக்கு பயமாக இருந்தது. அதுவே ஒரு மாதிரி சஃபரிங்காக ரொம்ப இதாக இருந்தது. நான் வந்து ஒரு மாதிரி பயந்துட்டே இருந்த மாதிரி இருந்தது. பயப்படாதீங்க, எனக்கும் கூட பிறந்தவங்களாம் இருக்காங்க அப்படின்லாம் சொன்னாங்க. அது நான் லாஸ்ட் டைம் வந்தோடனே இந்த வீடியோ போடணும்னு நினச்சேன். ஆனால் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா போடலாம் போடலான்னு போடவே முடியல. இப்போவும் அன்டைமில் ஒரு மூணு மணிக்கு கார் வந்து புக் பண்ணி வர்றோம் அப்படின்னா ஆள் மனசில் ரொம்ப பயமாக இருந்துச்சு. புக் பண்ணி நம்ம தனியாக போயிடுவோமா, எப்படி சேஃபாக என்ன என்ன அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளவோ யோசிச்சுட்டு இருந்தேன். இதுக்கு பார்த்தீங்கன்னா நைட் ஃபுல்லாக தூங்கவே இல்லை, நம்ம எப்படி தனியாக போயிடுவோமோ போயிடுவோமோ பயந்துட்டு. ஆனால் த்ரீ ஓ கிளாக் கரெக்டாக புக் பண்ணேன். நான் ஒரு த்ரீ ஒரு ஃபோர் ஆ த்ரீ தேர்ட்டிக்கு புக் பண்ணியிருந்தாலே எனக்கு கரெக்டாக இருக்கும். ஆனால் நான் வந்து த்ரீ ஓ கிளாக்கே புக் பண்ணிட்டேன். சரி ஓகே, நம்ம வந்து அன்டைமில் புக் பண்ணுறோம், கார் வரக்கு லேட் ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படின்ட்டு முன்னாடியே புக் பண்ணிட்டேன். அப்புறம் பார்த்தா கண் டைமுக்கு கரெக்டாக த்ரீ மினிட்ஸ் கழிச்சு அதே மாதிரி த்ரீ மினிட்ஸ் கரெக்டாக த்ரீ ஓ கிளாக் வந்தாங்க. த்ரீ டுவெண்ட்டிங்கும் போது கொண்டு வந்து ஸ்டேஷனில் விட்டுட்டாங்க. ஒன் ஹவருக்கு முன்னாடியே ஸ்டேஷன் வந்துட்டேன். ரொம்ப சேஃபாக ஏறினோடனே ஓடிபி மட்டும் தான் கேட்டாங்க, மற்றபடி வேறு எதுவும் கேட்கல. ரொம்ப சேஃபாக கொண்டு வந்து விட்டுட்டு ஹாப்பி ஜேர்னி அப்படின்னு மட்டும் சொல்லிட்டு போயிட்டாங்க. அதுவும் எனக்கும் கொஞ்சம் ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் ஒன் ஹவருக்கு முன்னாடியே வந்துட்டேன்னு சொல்லிட்டு போய் டீ எல்லாம் குடிச்சிட்டு அதுக்கப்புறம் ஸ்டேஷனுக்குள்ள உள்ளே வந்தேன். தம்பிகிட்ட நான் சொல்லிட்டு வந்தேன், சப்போஸ் நம்ம வந்து அன்டைமில் வர்றோம், ஏதாவது ப்ராப்ளம்னா என்ன பண்ணுறது, அன்டைமில் ஃபோன் யாரும் எடுக்கலைன்னா என்ன பண்ணுறதுன்னு தம்பிகிட்ட சொல்லிட்டு வந்தேன். தம்பி நான் ஸ்டேஷன் போக வரைக்கும் தூங்கிறாத, நான் ஸ்டேஷன் போய் கால் பண்ணதுக்கப்புறம் நீ படுத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு வந்தேன். ஆனால் பார்த்தீங்கன்னா ரொம்ப சேஃபாக அன்டைமில் வந்தாலும் ரொம்ப சேஃபாக வந்துட்டேன். சில இடங்கள்ல ஒரு சில பேர் பண்ணுற தப்புனால தான் அந்த நம்ம எல்லாருமே பயப்படுற மாதிரி இருக்குது. பட் எல்லா இடங்கள்லையுமே கொஞ்சம் சேஃபெல்லாம் நிறையா இருக்குது. அன்டைமாக இருந்தாலும் சரி, ட்ராவல்லையும் சரி, நிறைய பேர் நம்மளை பாதுகாக்கிறதுக்கு நிறைய பேர் இருக்காங்க. ஓகே, அதுக்கு தான் இந்த video. Thank you thank you.